கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
இன்றைய நாள் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, குரோ சித்திரை நட்சத்திரம், Thulam ராசி, தசமி திதி, தேய்பிறை, மீன ராசி அல்லது மீன லக்னம். அதுலேயுமே பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டமம். சிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரங்கிறது செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரத்துல வக்ரமாக இருக்கிறார். அதோட வக்ரத்துல புதன் இருக்காரு. அதே மாதிரி அதோடைய வக்ரத்துல பார்க்கும் பொழுது ராகுவும் உட்கார்ந்துருக்காரு. ஸோ பேசிக்கலா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் யார் யாருக்கு நன்னா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மகர ராசிக்கு, ரிஷப ராசிக்கு, Kanni ராசிக்கு நன்னா இருக்கு. இன் ஆல் டேர்ம்ஸ் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மேன்மை கொடுக்கக்கூடிய ராசிகள் யாருக்கு நன்னா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, Thulam ராசிக்கு, கும்ப ராசிக்கு, மிதுன ராசிக்கு நல்ல வெற்றியை கொடுக்குது, பொருளாதாரத்தில் மேன்மையை கொடுக்கிறது. யாரு கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, Kadagam, Meenam இந்த ரெண்டு ராசிகள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அற்புதமான நாளாக இருக்க போதுன்னு சொல்லலாம். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். எடுத்த காரியங்கள்ல மிகப்பெரிய வெற்றி நடக்கும். இன்றைய நாள் முழுக்க முழுக்க வேகத்திலும் சுறுசுறுப்பாகவும் செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய நாளாக இருக்கப்படுது. முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. ராசி ஆந்திரம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன போராட்டங்கள் வந்தாலும் அதில் வந்து வெற்றி பெறுவது நீங்க தான் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா ஆறாம் இடத்துல சந்திரன், நின்ற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்கிறது. உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிற வழக்கு நல்லா இருக்கும். பேசிக்கலாக பெண்களுக்கு அற்புதமாக இருக்கும். வேலை பார்க்க கூடத்துல சின்ன சின்ன தகவல்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து அதை நீங்கள் பஞ்சாயத்து பண்ணி உங்களுக்கு ஒரு நல்ல பெயர் வரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. அற்புதமான நாள்னு சொல்லலாம். நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். காதல் கைகூடும். குழந்தைகளுடைய சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கும். உடம்பு ஹீட் ஆகும். நல்ல இளநீ குடிங்க, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். எடுத்த காரியங்கள்ல வெற்றி கொடுக்கும். அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மாத்திருக்காரகன் அம்மாவுடைய ஹெல்த் கவனமா இருக்கணும். பிபி மாதிரி விஷயங்கள், ஹார்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். அந்த ரத்தம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. எடுத்த காரியங்கள்ல சின்ன சின்ன தடை தாமதங்கள் ரெண்டு மூணு தடவை முயற்சி பண்ணி தான் ஜெயிக்கிற மாதிரி வரும். ஆனா ஜெயிச்சிருவீங்க, பயப்பட வேண்டியதில்லை. அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்களில் கவனம் காக்கக்கூடிய நாள். அதி வேகமாக எல்லா விஷயத்தையும் செயல்படுத்தக்கூடிய பிராப்தம் இருக்கு. எழுத்து, ஓவியம், கணக்கு, கம்யூனிகேஷன் எல்லாத்துலேயுமே திறன்பட நீங்க சமாளிச்சு ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. தேவையான பணம் தாராளமா வரும். சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே ஒன்னொன்னா ஓயும். பிரச்சனைகள் அப்படியே ஷார்ட் ஆகிறது பார்ப்பீங்க. மெயின் விஷயம் வீட்டில் மற்றவங்க சொல் பேச்சை கேட்டு நடப்பது, அதுவும் வாழ்க்கை துணையோடைய சொல் பேச்சை கேட்டு நடப்பது ஏற்றத்தை கொடுக்கும். மகிஷாசுர மர்தினி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். Thulam ராசி அல்ல Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் உங்களை கையில பிடிக்கிறதுக்கு ஆள் கிடையாது. அந்த அளவுக்கு வந்து பயங்கரமா இருப்பீங்க, மின்னல் மாதிரி இருப்பீங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி செவ்வாயுடைய நட்சத்திரம் ஓடும் பொழுது எல்லா விஷயத்தையுமே இந்த கர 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 கரங்கிற மாதிரி இந்த அந்த அந்த சப்தத்துக்கு ஏற்ப இன்றைய நாள் முழுக்க முழுக்க ஒரே ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸா இருப்பீங்க. கோவத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணுங்க. விவேகத்துடன் செயல்பட்டு ஜெயிக்கக்கூடிய பிராப்தம். என்னதான் இருந்தாலும் பேச்சிலேயே எல்லாத்தையும் மயக்கக்கூடிய பிராப்தம் இன்றைய நாள் ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வரதராஜ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக இன்றைய நாள் பெரிய ஏற்றம் உண்டு. ஏன்னா விருச்சிகத்துல புதன்ல உட்கார்ந்திருந்தாலும் புதன் நின்ற நட்சத்திரம் புதனாகவே இருக்கிறது. பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. பெரிய பெரிய நல்ல காரியங்கள், சுபகாரியங்கள், நல்ல விஷயங்கள், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கைதேர்ந்து நடக்கக்கூடிய அற்புதமான நாள். சுப விரயங்கள், சின்ன சின்ன பயணங்கள், லைட்டா அசதி மூணும் இருக்கக்கூடிய நாள் சொல்லலாம். சத்யநாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்தது எல்லாமே கைகூடக்கூடிய அற்புதமான நாள். சின்ன சின்ன தடை தாமதங்கள் வீட்டில் இருக்கும், சின்ன சின்ன சங்கோஜமான விஷயங்கள் நடக்கலாம். ஆன்மீகத்துல ரொம்ப அதிகமான நாட்டம் கொடுக்கலாம். ஆனா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்க லைஃப்ல பிக்கஸ்ட் டேர்னிங் பாயிண்டா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு ஒரு சில பேருக்கு. அதே மாதிரி பணம் அப்படிங்கிறது, சேவிங்ஸ் அப்படிங்கிறது இன்றைய நாள் ஏதோ ஒரு இடத்துல இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லலாம். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை தொழில் அந்தஸ்துகள்ல புதிய மாற்றங்கள் கூடும். யாரெல்லாம் கல் மணல் கட்டுமானம் சார்ந்த துறைகள் இருக்கீங்களோ, வியாபாரத்தில் இருக்கீங்களோ, அவளுக்கு அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்குது. எந்த விஷயமே நம்மளால பண்ண முடியாதுங்கிற கான்செப்டே கிடையாது. தாராளமா பண்ணலாம் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் புது முயற்சிகள் எல்லாமே கைகூடக்கூடிய அற்புதமான நாள். மனோதிடம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எடுத்த காரியங்கள்ல வெற்றி, வீரியம் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் எல்லாத்தையுமே மிக வேகமாக திறன்பட சமாளிக்கக்கூடிய ஜாதகம் சொல்லலாம் இன்றைய நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு பிரயாணங்கள் மூலியமா வெற்றி, பெரியவங்க கிட்ட சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் ஏற்படும். ஆனா உங்களுடைய முயற்சிகள் எல்லாத்துலயுமே பெரிய ஒரு ஏற்றம், ஒரு ஃபாஸ்டான விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். எந்த விதத்திலுமே வீட்டுல பெரியவங்களை பகைச்சிக்காதீங்க, அவ்வளவுதான். நல்ல விஷயங்கள், ஆசீர்வாதங்கள் வேணும்னா கண்டிப்பா பகைச்சக்கூடாது. இன்றைய நாள் ஐயப்ப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய மேன்மையை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். இந்த மாதிரி நாட்கள்ல பொதுவாகவே என்ன, சின்ன சின்ன விஷயங்களுக்கு கோவப்படுறது, சின்ன சின்ன விஷயங்களுக்கு செலவாதுன்னு கடுப்பாருது, அதெல்லாம் மட்டும் பண்ணாதீங்க. மற்றபடி பெருசா நெகட்டிவ்னு சொல்ற மாதிரி இல்லை. அண்ணன் தம்பி கூட கொஞ்சம் கவனமா இருக்கிறது, வாழ்க்கை துணையை கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாச்சியார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோன்னு கொண்டு ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.